மருமகளே மருமகளே.
என்னாச்சுங்க அத்தை? சொல்லுங்க அத்தை.
மருமகளே, மத்தியானத்துக்கு சாப்பாடு என்னமா வைக்க போற?
ஒரு ஐடியாவும் இல்லை அத்தை, நீங்கள் சொல்லுங்க, அப்படியே செஞ்சுடுவோம்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அவியலும் சாம்பாரும் சாதமும் வச்சிடு மருமகளே.
அட போங்க அத்தை, அவியல் சாம்பார் சாதம் இன்னைக்கு டெய்லியும் அதுவே. நான் வேணா போயிட்டு காளான் வாங்கிட்டு வந்து பிரியாணி பண்ணவா, இல்லை சாம்பார் ஏதாச்சும் வைக்கவா?
சரி மருமகளே, நீ அதையும் வாங்கிட்டு வந்து செஞ்சிடு.
என்ன என் மாமியார் கறி நான் சொன்ன உடனே ஊ சரின்றாங்க. அத்தை, டீ காஃபி ஏதாச்சும் வச்சுட்டு வரட்டுமா அத்தை?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், போய் நீ சாப்பாடு பொங்கு, பையன் மத்தியானத்துக்கு வந்துடுவான். நான் வந்து முனியம்மா வீட்டுக்கு போயிட்டு சத்த இருந்துட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு என் மாமியாருக்கு இம்புட்டு பாசமாக நடந்துக்கிறாங்க இன்னைக்கு? என் மாமியார் டெய்லி இப்படியே இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
என்ன மருமகளே வச்சுட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தை, நான் போய் சமைக்கிறேன். வழக்கத்துக்கு மாற என் மாமியார் இன்னைக்கு ரொம்ப பாச்சமாக இருக்காங்க. நல்லா சமைச்சு போட்டுருணும் உங்களுக்கு. அப்பா, ஒரே குக்கரில் சாப்பாடு ரெடி. என் மாமியார் காலைந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எம்புட்டு வேலை வாங்குறாங்க. இன்னைக்கு என்னமோ அதிசயமா உன் விருப்பத்துக்கு ஏதோ செய்யுன்னு சொல்லிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப குதூகலமாக இருக்குது. என் மாமியார் நல்லவளாக இருந்தாங்கன்னா நானும் நல்லவளாகவே இருந்துட்டு போயிடலாம். சரி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, போய் மாமியாரை கூப்பிடலாம்.
என் பேரு மீனாகுமாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
மாமியார் கிழவி எனி டைம் is enjoyment தான். நல்லா சாப்பிட்றாங்க, வாழ்க்கை வாழ்ந்து. அத்தே
சொல்லு மருமகளே.
சோறு பொங்கியாச்சு, வாங்கத்தை சாப்பிடுவோம்.
இப்போதான் மருமகளே ஒரு மணி ஆகுது, ஒன்றரை மணி ரெண்டு மணி ஆகட்டும், சாப்பிடுவோம்.
அதுக்கு இல்லை அத்தே, சூடாக சாப்பிட்டா நல்லா இருக்கும், அதுக்கு தான் சொன்னேன். எதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணணும், சீக்கிரம் சாப்பிடுவோம் வாங்கத்தே.
அப்படியா சொல்கிற? சரி வா போவோம். ஆனால் என் மகன் இன்னும் வரவே இல்லையே.
அத்தே, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன். அவர் சாயந்தரமாக தான் வரதா சொல்லியிருக்காரு. நாம் போய் சாப்பிட்ருவோம் அத்தை.
சரி வா போய் சாப்பிடுவோம்.
அத்தை, நான் முன்னே போய் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் கை கழுவிட்டு வந்துடுங்க.
ஆ சரி மருமகளே, இப்போ
அப்படிங்க அத்தே.
ம் மருமகளே பிரியாணி சூப்பராக இருக்கு மருமகளே. மருமகளே பிரியாணி ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்க மருமகளே.
அப்படியா அத்தே, ரொம்ப thanks அத்தே.
ஓ
ஐயோ, இம்புட்டு பெரிய வாயி.
மருமகளே, செத்த நேரம் நான் தூங்குறேன், நீயும் போய் தூங்கு மருமகளே. காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டே இருக்கல, போய் தூங்கு மருமகளே.
இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டுமா அத்தே?
வேண்டாம் மருமகளே, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன், செத்த நேரம் தூங்குறேன்.
சரிங்க அத்தை. என் மாமியார் தெரிஞ்சிருச்சு போல, காலையிலேருந்து ஒரு சண்டையும் போடல, என்னை திட்டவும் இல்லை. அத்தை இதே மாதிரி இருந்துட்டா எம்புட்டு நல்லா இருக்கும். சரி, நாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
அம்மா நல்லா தூங்குது போல. எம்மா எம்மா எந்திரிம்மா. என் தங்கமாவளே வந்துட்டியாடா செல்லம். வா வா வா. எப்படி இருக்க மக்கா? நல்லா இருக்கேம்மா. என்னம்மா சொல்லாம கொள்ளாம வந்திருக்க? ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல. ஓ, ஃபோன் அடிச்சுட்டு தான் உங்கள் வீட்டுக்கு வரணுமோ? நினச்ச நேரத்துக்கு வரக்கூடாதோ? அப்படி இல்லை மக்களே, நீ வரதுக்கு முன்னாடி சொன்னால் நான் சோத்தெல்லாம் ஆக்கி வைப்பேன்ல. இப்போ நீ வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நானும் அண்ணியும் சாப்பிடாம இருந்திருப்போம். இப்போ தான் சாப்பிட்டு ரெண்டு பேரும் சத்த தூங்கலான்னு வந்தோம். சரி தங்கமாவளே, சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமா? சாப்பிட்றியா? இல்லைம்மா, சத்து நேரம் ஆகட்டும். மணி மூணாவது, இன்னுமா பசிக்கல? வர வழியில் பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு சர்பத் குடிச்சோமா, அதனால தாம்மா பசிக்கல. சரி மக்கா, அப்புறமா சாப்பிடு. மருமக கூட்டடியா நீ மட்டும் வந்திருக்க? அந்த கதையை ஏம்மா கேட்க? ஏண்டி உனக்கு மருமகன் சண்டையா என்ன? மாமியார் ஏதாச்சும் இழுத்து விட்டாளா? சண்டை கிண்டை முட்டி விட்டாளா? அவ ஒரு பக்கம் கிடக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லாமல் கொள்ளாமல் மகக்காரி வந்திருக்கா. அம்மாவும் பொண்ணும் பேசிக்கிறாளுங்க. நடுவில் போனால் நம்ம சண்டையை முட்டிட்டுன்னு சொல்லுவாளுங்க. நான் பாட்டுக்கு அமைதியாக போயிடுவோம். சோனு, எப்போ வந்த சோனு?
இப்போதான் வந்த அண்ணி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அண்ணா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காங்க சோனு. உங்கள் அண்ணன் இப்போ வந்துடுவார். காளான் பிரியாணி பண்ண சாப்பாடு கொண்டு வருவா, சாப்பிட்றியா?
சாப்பிட்றேன் அண்ணி, கொஞ்ச நேரம் போகட்டும்.
இப்போ சாப்பிடல, ரொம்ப நேரம் ஆயிட்டு.
அப்புறமா கேட்குறேன், அப்புறம் வச்சு கொடுங்க அண்ணி.
அப்படியா, சரி. சத்து நேரம் தூங்குறேன். நீ வந்து சத்தம் போடு, நான் வந்து எடுத்து கொடுக்குறேன். உன் சத்தம் கேட்கறது தான் ஓடி வந்தேன். சரி, நான் போகிறேன்.
சரிங்க அண்ணி, போய் படுங்க நீங்கள். என்னம்மா உன் மருமக பொங்க திங்க தூங்க இதே வேலையாக இருக்க போல இருக்கு. வீட்டில் எல்லா வேலையும் அவ தான் இழுத்து பிடிச்சிரா. அப்படி இருக்கச்சா சத்து நேரம் தூங்கினதான் என்ன? அவ கொடுத்து வச்சுவ நம்ம வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்கா, திங்கிறா தூங்குறா. ஏய் மெதுவாக பேசு, அவ காதில் கேட்கும். கேட்டா கேட்டுட்டு போகுது, நான் பொய்யா சொன்னேன்? உள்ளது தானே சொன்னேன்.
நினச்சேன் என் மாமியார்கார் இப்படி தான் இழுத்து விடுவான்ட்டு. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நினச்சேன், என் மாமியார் என் கூட சண்டை போடல, நல்ல விதமாக பேசுகிறாங்க, நல்லா இருக்காங்கன்னுட்டு. அதுக்குள்ளே பஸ் ஏறி வந்துட்டா. வந்தவ சண்டையை மூட்டி விட்டு கொளுத்தி விட்டுட்டு தான் போவா. இன்னும் என்ன பண்ண காத்திருக்காளோ தெரியல.
உங்கள் அண்ணி பேச்சு விட்டு தள்ளு. இப்போ மூஞ்சி தொங்க போட்டு வந்திருக்கியே, என்ன விஷயம் சொல்லு ஃபர்ஸ்ட். மருமக கூட சண்டை போட்டியா என்ன சொல்லு கரெக்டா. ஆமாம்மா, வீட்டில் நிம்மதியே இல்லைம்மா. போன வாரம் தானே வீட்டுக்கு வந்தீங்க, வந்துட்டு ரெண்டு பேரும் பல்ல பல்ல காட்டிட்டு போனீங்க, அதுக்குள்ளே ரெண்டு சண்டை? ஆமாம்மா, என் புருஷன் கூட டெய்லி சண்டை போடுறதே எனக்கு ஆசை, அதுக்கு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன். நீ வேற ஏம்மா? சொத்து சுகம் இருக்கிறவங்க கட்டி கொடுத்தீங்களா, வீடு வாசல் இருக்கிறவங்க கட்டி கொடுத்தீங்களா? ஒன்றும் இல்லாதவங்க கட்டி கொடுத்துட்டீங்க. எல்லாம் இருக்கிறவங்களை கட்டி கொடுத்துருந்தா உன் மருமக மாதிரி நானே பொங்கி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு தூங்கிட்டு இருப்பேன். வெறும் பையனுக்கு கல்யாணம் பண்ணிச்சா என் பொழுது இப்படி தானே இருக்கும். ஏண்டி ஏதோ பண பிரச்சனையா? அதெல்லாம் இருக்குமா, எது தொட்டாலும் செலவாக இருக்குமா. எவ்வளாச்சும் ஒருத்தி காது குத்துறா, எவ்வளாச்சும் ஒருத்தி கல்யாணம் வைக்கிறா, இதா ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குமா. இதுக்கே மாதத்துக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் போயிடுதுமா. இதுக்கு தான் பெரிய குடும்பம்னு சொல்லிக்கிறாங்க. வீட்டை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
நான் இன்னும் வெறும் பையனுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னா என்ன? நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா வீடு வாசல் இருக்குது, நல்லா பார்த்துக்குவாரு, குடும்பம் உள்ள மனுஷன் அப்படின்னு சொன்னதால தானே உனக்கு கட்டி கொடுத்தேன். பெத்த பொண்ணு நானும் பழங்கழுத்தை தள்ளிடுவேனா என்ன? சம்பளத்தை வச்சு நான் என்ன பண்ணேன்? சம்பளமே எதுக்குமே பத்த மாட்டிருக்கு. கடன் கட்டி கடன் கட்டியே எல்லாமே சரியாக போதுமா. குடும்பம்னா கொஞ்சம் முன்ன பின்னதாம்மா இருக்கும். அதுக்கு மூஞ்சி தூக்கிட்டே சுற்றுவியா என்ன நீ? அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆமாம், இந்த வீடு இவ்வளோ பெரிய வீடு ஆச்சே, எனக்கு மட்டுமா கொடுக்க போகிற இது? அம்மா, இந்த வீட்டில் எனக்கு பங்கு இருக்குல்லம்மா.
ஐயோ மக்கா, எனக்கு இருக்கிறதே இந்த ஒரு வீடு மட்டும்தான். இதுவும் பங்கு போடுறதுக்கு வந்துட்டாளா? சரி சரி, என் மாமியார் கிழவி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஏதாவது எக்கு தப்பா பேசிட்டும் அதுக்கப்புறம் இருக்கு. அப்போதான் தெரியும் என்னோட மறுபக்கம் என்னன்ட்டு.
ஏப்பா அதுக்கு இப்போ என்ன செய்யணுன்ற? இது பாருமா, இந்த வீட்டில் பாதி பங்கு எனக்கு கொடுக்க சொல்லு. இல்லைன்னா இந்த வீட்டோட பங்கை ரெண்டாக பிரித்து அதில் எவ்வளோ பணம் வருமோ அது எனக்கு கொடுக்க சொல்லு. அப்படியே வாய் மூட்டிருந்து என் போல பெண்ணாகும். உன் மருமக ஒன்றும் லேசுப்பட்டவ கிடையாது. நீ இல்லைன்னா எனக்கு எதுவுமே கொடுக்க மாட்டா. நீ இருக்கும்போது எனக்கு சேர வேண்டியதெல்லாம் கொடுத்துரு. ஏ உங்கள் ஐயா எதுவுமே சேர்த்து விட்டு போகல, வெறும் இந்த வீட்டை மட்டும் தான் வாங்கி போட்டிருக்காரு. இது பாரு, எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது உங்கள் அண்ணன் தான். வீடு வாசல் கட்டினது, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, படிக்க வச்சது எல்லாமே அவன் தான். அவனே பார்த்துட்டு இருக்கும்போது உன் தங்கச்சிக்கு இதில் பாதி கொடுன்னு எப்படி நான் சொல்கிறேன்? அப்படின்னா எனக்கு நீ எதுவுமே தரமாட்ட அப்படி தானே? அவ்வளோ எப்படியெல்லாம் பேசாதடி, உனக்கு ஒன்றுமே பண்ணாத மாதிரியெல்லாம் பேசாதடி. போன டைம் நீயும் புடிச்சுன்னு வீட்டுக்கு வரும்போது அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்ததுன்னு அனுப்புனேன். அது மட்டுமா, ரெட்டு வழி செயின் வேணும்னு சொன்னால் அண்ணன் கிட்ட சொன்னதுக்கு அண்ணன் வந்துட்டு அம்மா பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட பணம் கொடுத்தால. இவ்வளோ செஞ்சும் ஒன்றுமே செய்யாத மாதிரியே பேசுகிறல நீ. பார், உங்கள் அன்னைக்கு தெரியாமல் நானும் உங்கள் அண்ணனும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருந்து நீ இப்படி பேசுகிறல்ல.
ஓஹோ, இந்த வேலை கூட நடக்குதா? சரி சரி, இரு கவனிச்சுக்கிறேன். நாமும் திங்க தூங்கன்னு இருக்காம இவங்களை நொங்கு எடுத்திருந்தா நமக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். எல்லாம் நம்மளோட தப்பு தான்.
ஏம்மா பணத்தை கொடுத்துட்டு நீ ஏன் சொல்லி சொல்லி காட்டுறல்லம்மா? நீ பணத்தை கொடுக்கும்போது நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவேன். நீ உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் வாங்கிட்டு போனேன். உன் மனசு கஷ்டப்படக்கூடாது நடந்துக்கிறதுக்கு நீ ஏன் சொல்லி காட்டிட்டல்லம்மா நீ. இப்பதான் தெரியுது உங்களுக்கெல்லாம் என் மேல பாசமே இல்லை. இப்படியெல்லாம் பேசாத செல்லம்மாவுல. நான் உங்க அண்ணன் உங்களுக்காக கஷ்டப்பட்டிருக்காருன்னு சொன்னேன், உனக்கு கொடுக்கவே மாட்டேன் நான் சொன்னேன். இல்லம்மா, நான் வந்து உங்ககிட்ட புடுங்கிட்டு போற மாதிரி தான் பேசுறேம்மா. இப்படியெல்லாம் பேசாதே என் செல்லம்மாவுல. உனக்கு என்னம்மா, உனக்கு மருமகளும் மகனும் தான் முக்கியம். நான் ஒன்றும் முக்கியம் இல்லைல்ல, நான் யாரோ தானே, நான் அடுத்த வீட்டுக்காரி தானே. சரிம்மா, நான் போற வீட்டுக்கு. இந்த வீடு நீயே வச்சுக்கோ, உன் மகனுக்கே கொடுத்துக்கோ. உன் மகனும் மருமகளும் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கட்டும். நான் யாரு, அடுத்தவ தானே, எனக்கு இது தராண்டா. நான் இப்படியே வீட்டுக்கு போறேன், இனிமே உன் வீட்டுக்கே நான் வரமாட்டேன்.
இப்படியே இவ போயிட்டானா வீட்டுக்கு விமோச்சனம் மேட்ச் கிடைக்கும். போறேன் போறேன்னு சொல்றா, ஆனால் போன பாடே இல்லையே.
என் தங்க மகளே, இப்படியெல்லாம் பேசாதடி. இப்படி பேசுறதுக்காக உன்னை பெத்து வளர்த்தேன். இப்படியெல்லாம் நீ பேசுன அம்மா தாங்குவேனடி. வேற என்னம்மா சொல்ல, உனக்கு உன் மருமகளும் மகனும் தான் முக்கியம். எனக்கு தெரியும் உன் மருமகளை பார்த்து தான் நீ பயப்படுற. அண்ணன் எல்லாம் கொடுத்துருவாரு, ஆனா அன்னைக்கு தானே பயப்படுறமா. நேற்று வந்தவளை பார்த்து பயந்துட்டு மகளுக்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்றல்லம்மா, அப்புறம் எதுக்குமா நான் உனக்கு தேவை?
சும்மா சொன்னேன்டி, நான் உனக்கு தரமாட்டேன் சொன்னேன். அண்ணன் வரட்டும், நான் பேசுகிறேன். வேண்டாம்மா வேண்டாம், எல்லாம் மருமகளுக்கே கொடுத்துடு, நான் போகிறேன். நான் வந்ததோ பேசினதோ எதுவுமே அண்ணன் கிட்ட ஒரு மூச்சு கூட விட வேண்டாம், சரியா? இப்படியெல்லாம் நீ சேர்த்து வச்சாதானே உன் மருமக உனக்கு சோறு போடுவா. எனக்கு கொடுத்துட்டியனா நீ உன்னை தெருவில் நிறுத்திடுவா இல்லம்மா, அதுக்கு தானே இப்படி செய்யற நீ. மாமியாரும் மருமகளும் நல்லா சந்தோஷமா இருங்க, நான் போறேன்.
நாசமா போறவ வந்ததுலேருந்து மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி வைக்கிறதுலே இருக்கா. போறேன் போறேன்னு சொல்றா தவிர இன்னும் போகவே மாட்டிருக்கா. போறேன் போறேன்னு சொல்றா, ஆனால் இடத்த விட்டு கொஞ்சம் கூட நகரவே இல்லை. போறவ இப்படியா பேசிட்டு இருப்பா?
அம்மா போகும்போது இப்படி பேசிட்டு போகாதம்மா, அம்மாவுக்கு நிம்மதியாகவே இருக்காது. உனக்கு என்ன வேணும் சொல்றீ. அண்ணன் வரட்டும், அண்ணன் கிட்ட பேசி வீட்டில் பாதி சொத்து வாங்கி தரேன்.
இதுக்கு மேலே பொறுமையா இருந்தா வெயில் தாங்காது, களத்தில் நாமளே இறங்கிட வேண்டியதுதான். அத்தே.
ஐயோ எப்போ வந்தாலும் தெரியவ. என்ன மருமகளே திடீர்னு வந்துட்ட, தூங்கி எந்திரிச்சிட்டியோ?
ஆமாத்தே, ரொம்ப நாளாக தூங்கிட்டே இருந்தேன், இப்போதான் எனக்கு முழிப்பு தட்டியிருக்கு. என் வீட்டு முதல்ல இவ்வளோ நாள் எங்கே போச்சுன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு.
என்ன மாமக பேசுற, ஒண்ணுமே விளங்க மாட்டிருக்கு.
இவ்வளோ நேரம் பொண்ணும் அம்மாவும் பேசிட்டு இருந்தீங்களா, அது கேட்டுட்டு தான் வரேன்.
அம்மாவும் பொண்ணும் என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு தான் இருந்திருக்க.
நான் எதுக்கு ஓட்டு கேட்கணும்? அடுத்த வீட்டில் வந்து உட்காந்துருக்கேன், என் வீட்டில் தானே இருக்கேன். வெளியூர்லேருந்து வந்தவன் என் வீட்டில் உட்காந்து பேசினா நான் கேட்க தான் செய்வேன்.
ஓ, இது எங்க அம்மா வீடு இல்லையா, உங்க வீடுன்னு சொல்ற? எங்க அம்மாக்கு இதுல பங்கு இல்லையா என்ன?
ஊர்லேருந்து வந்தவ அம்மா கூட பேசினியா, சிரிச்சியா, சாப்பிட்டியா, தங்குனியா, போனியான்னு இருக்கணும். வீட்டில் பங்கெல்லாம் கேட்கக்கூடாது.
மருமகளே நிறுத்து. என்ன திமிரு இருந்தா என் மாவள என் வீட்டை விட்டு பார்த்து போன்னு நீ சொல்லுவ?
மகளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா வீட்டுக்கு வந்ததும் வராதுமா வீட்டை பங்கு போட்டுன்னு சொல்கிறா.
அவ பேசதான் செய்வா, அவ பிறந்து வளர்ந்த இடம், அவ பங்கு கேட்கதான் செய்வா. அப்பா இப்பதான் சண்டை சூடு பிடிக்குது. நம்ம அம்மாக்காரி அண்ணி கூட நின்றுவாளோன்னு நினைச்சேன், நமக்காக பேசுறா.
உங்கள் மகனுக்கு இருக்கிறது இந்த ஒரு வீடு மட்டும்தான், அதுவும் இஎம்ஐ நாங்கள் தான் கட்டிட்டு இருக்கோம். உங்கள் மகளுக்கு பங்கு கொடுத்துட்டு நாங்கள் தெருவில் நிற்கணுமா? இது மட்டுமா, உங்கள் மகளுக்கு பணம் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க, செயின் கொடுத்தோன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு இன்னும் வீட்டில் வேறு பங்கு வேணுமா? இத்தனை நாளும் கண்ணில் மண்ணு தூவிட்டு இழுச்சு வாயை தானே வச்சிருக்கீங்க.
என் மகளுக்கு பணம் கொடுப்பேன், நகை கொடுப்பேன், என் பையனும் கொடுப்பான். அது கேட்கறதுக்கு நீ யாரு? நேத்து வந்தவ என்ன கேள்வி கேட்கிறியா நீ?
உங்களுக்கு ஆக்கி போடுறது, துவைச்சி போடுறது, எல்லாத்தையும் பண்ணுறது நான் தானே. என் புருஷன் சம்பாரிச்சு கொடுக்குறாரு, சமைச்சு போடுறது, ஆக்கி போடுறது, உங்களை பார்த்துக்கிறது எல்லாமே நான் தானே செய்கிறேன். உங்கள் மகா வீட்டுக்கு போனால் ரெண்டு நாள் கூட அங்கே தங்க மாட்டீங்க, ஓடி வந்துடுவீங்க. நானும் என் புருஷனும் ரெண்டு பேர் தானே உங்களை பார்த்துக்குறோம்.
என் மகளுக்கு எல்லாமே கொடுப்பேன் தான். என் மக வரட்டும், நான் பேசிக்கிறேன். யாரு இந்த விஷயத்தை தலையிடுறதுக்கு?
நானா உங்கள் பையன் கையில் தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கிறவ மட்டும் சும்மா கிடையாது. நீங்கள் எல்லாரும் சேர்ந்தானே என் வீட்டுக்கு வந்து பொண்ணு வேணும்னு கேட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க. கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்ததால தான் இந்த விஷயத்தெல்லாம் கேட்குறேன். இல்லை நான் எதுக்கு உங்களை கேட்க போகிறேன்? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தீங்க, உங்கள் மகக்காரி வந்தோடனே துள்ளிட்டு வரீங்க.
அண்ணி என்ன வார்த்தை ரொம்ப தான் நீளுது? அம்மா கிட்ட கொஞ்சம் கூட பயம் இல்லாம எதிரி எதிரி பேசுறீங்க.
எங்க அம்மாவை கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிங்களா? அவன் மகன் நான் இருக்கேன். எங்க அண்ணன் வேணா உன்னை பார்த்து பயந்துட்டு இருக்கலாம். நான் எதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்?
ஓ, உங்கள் அம்மா கையில் எதுவும் பேசவே இல்லை, நான் மட்டும் தான் பேசிட்டேனாக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்த எல்லாமே கேட்டுட்டு தானே இருந்தேன்.
ஓ கேட்டுட்டா நீ என்ன செஞ்சிருவ? என்னையே என் மகளை கொண்டுடுவியோ? என் மகன் மட்டும் நான் பேசிக்கிறேன். இந்த வீட்டில் பாதி நான் பாதி முழுசாவே என் மகளுக்கே கொடுப்பேன். நீ என்ன செஞ்சிருவ? ஐயோ, இந்த வீட்டில் எப்படியாச்சும் பாதி வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தேன். எங்க அம்மா பாதி முழுசாவே எனக்கே வாங்கி கொடுத்துருவா போல இருக்கு.
வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, அம்பிட்டு தான் நான் சொல்லிட்டேன். அப்போ நானும் பேசிடுவேன்.
ஹலோ, ஆ நானா எங்க அம்மா வீட்டில் இருக்கேன். சொத்து பிரிக்கிற விஷயம் பேசிட்டு இருக்கேன். சொத்து வேணாம், ஒன்றும் வேணாம். கொஞ்சம் நீங்கள் வாய் மூடுறீங்களா? ஃபோனை வைங்க ஃபர்ஸ்ட்டு. இந்த அளவுக்கு ரொம்ப தான் கொழுப்பு. கஷ்டப்பட்டு நானே சண்டை மூட்டி வச்சிட்டு இருக்கேன். ஒன்றுமே வேணாமா? பாரு, உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என் மகன் வரட்டும், நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
என்னதான் பேசுறீங்க, நானும் பார்க்க தானே போகிறேன்.
அம்மா பாத்தியா, மதினிக்கு உன்னை பார்த்த பயம் இல்லை, அண்ணனை பார்த்தாலும் பயம் இல்லை. அவளுக்கு திமிர் கூடி போச்சுடி, அதை தான் இப்படி பேசுறா. அம்மா பைக்கு சவுண்டு கேட்குதுமா, அண்ணன் வந்துருச்சு. முதல்ல நீ பேசு, அண்ணிய பேச விடாத. அண்ணன் கிட்ட எப்படி பேசணும், எப்படி சம்மதிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்ன சின்ன பொண்ணு, நான் வருவேன்ட்டு வாசல்லையே காத்து கிடக்குறியா?
நான் மட்டும் காத்து கிடக்கல, இன்னும் வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் இருக்காங்க, நீங்களே வந்து பேசுங்க.
ஒரு மாதிரி பேசுற, மூஞ்சும் சரியில்லை.
ஐயோ ஐயோ, இம்புட்டு நேரம் வெளியாட்டம் என்கிட்ட சண்டை போட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டு பேரும் சோகமாக முடிஞ்சிட்டு அழுதுட்டு இருக்காளுங்க.
மீனா, எப்போ வந்த மீனா? நீ வாரேன்ட்டு சொல்லவே இல்லை.
இன்னையோட சரிண்ணா, இனிமே எதுக்கு உன் வீட்டில் வந்து நிற்க போறேன்? அன்னைக்கு நான் வந்து போறதே பிடிக்கல. என்னை பார்த்தாலே தேள் கொட்டின மாதிரி பேசுறாங்க. நான் என்னத்துக்கு உன் வீட்டுக்கு வர போறேன்? இன்னையோட சரி.
ஐயோ பாக்குதுக்கிட்டி, இம்புட்டு நேரம் என்ன தேள் கொட்டுற மாதிரி பேசிட்டு இப்போ என்னமா நடிக்கிறாளுங்க, நான் கூசமாக போய் சொல்கிறாளுங்களே.
சீ சீ மீனா, சின்ன பொண்ணு எப்பவுமே உன்னை பார்த்து அப்படி பேசுனதே கிடையாது. நீ எப்பவுமே வந்து போகணும்னு தான் நினைப்பாவ.
அட போனேன், அம்மா அழுதிட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு கேளு.
அம்மா அழுறாங்களா? எதுக்கு?
மதினிக்காரிக்கு என்னையும் பிடிக்கல, அம்மாவும் பிடிக்கல.
சின்ன பொண்ணு என்ன பண்ண? வந்ததும் வராதமா உங்ககிட்ட சண்டை போட்டிய நீ? இந்த அளவுக்கு என் தங்கச்சி மனசு உடைஞ்சு பேசுறா.
பாருங்க, நான் எதுவுமே பேசல. உங்கள் அம்மாவும் தங்கச்சி தான் என்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க. பதிலுக்கு நானும் பேசிட்டேன்.
எங்க அம்மா அழுந்துட்டு உக்கார அளவுக்கு நீ என்ன பேசணும் சின்ன பொண்ணு?
பரவாயில்லப்பா, அவ எதுவும் சொல்லாண்டா.
இப்ப ஏமா நீ அழுதுகிட்டு இருக்க?
நீ இல்லாத நேரமா பார்த்து எங்க ரெண்டு பேரும் என்னென்ன கேள்வி கேட்டா தெரியுமா? என்ன கேட்டா கூட பரவாயில்லடா, ஊர்லேருந்து வந்துட்டு உன் தங்கச்சி கூட வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறா.
அத்தே, இந்த அளவுக்கு போய் பேசாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்க. இப்போ நானும் சண்டைக்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, உனக்கு நான் நல்லதே பண்ணதில்லை, நல்லதே செய்ய மாட்டேன், உனக்கு கெட்டது தான் செய்வேன். எல்லாமே நான் வந்து கெட்டவதம்மா, நீ ரொம்ப நல்லவம்மா.
நீங்கள் சொன்னாலும் சொல்லாக்காட்டியும் நீங்கள் என்ன எனக்கு நல்லதாக பண்ணுறீங்க, கேடுதான் பண்ணுறீங்க.
ஏ சின்ன பொண்ணு, எதுக்கு இப்படி சண்டை போடுற? நான் இருக்கும்போது இப்படி பேசுறேன், நான் இல்லாதப்ப இப்படி பேசிருப்ப நீ.
ஏங்க என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. நீங்கள் இல்லாதப்போ அவங்க ரெண்டு பேரும் என்கிட்ட எப்படி சண்டை போட்டாங்க தெரியுங்களா? இந்த வீட்டில் பாதி உன் தங்கச்சி தான் கொடுப்பாங்களாம். இதை பார்த்து நான் கேட்டதுக்காக தான் உங்கள் அம்மாவும் தங்கச்சி என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க. மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு, நான் பேசிட்டேன். அவங்க எதுவும் பேசாத மாதிரி பேசுகிறாங்க பாரு.
இந்த வீட்டை மொத்தமாக கூட என் தங்கச்சி கொடுப்பேன். அது எதுக்கு நீ பேசுற? நீ எதுக்கு கேட்குற? அம்மா தங்கச்சிக்கு ஏதோ பிரச்சனையம்மா, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களாம்மா. சரி முழு வீடும் கொடுத்துருங்கம்மா தங்கச்சிக்கு.
ஐயோ பாதி வீடாச்சும் கிடைக்குமான்னு வந்தேன், பாத்தா முழு வீடே வச்சுக்கோன்னு சொல்லிட்டாங்க எங்க அண்ணன். எங்க அம்மா வேற நடிப்புல செம பின்னிட்டாங்க. எங்க அம்மா எப்படி நடிச்சு எனக்கு முழு வீடு வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம முகத்தை சோகமா வச்சுக்கணும், சிரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டா அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க. உன் தங்கச்சிக்கு இந்த வீடை முழு வீடாக கொடுக்கணும்னு நான் நினைக்கலடா, பாதி மட்டும் கொடுத்தா போதும்னு நினைச்சேன். அது கேட்டு உன் பொண்டாட்டி தான் இந்த ஆட்டம் ஆடுறா. தங்கச்சி வீட்டில் ஒரே பிரச்சனையா இருக்காண்டா, அவன் செலவு வர்றது செலவுக்கே பத்தலன்னு சொல்றா. தங்கச்சி நாம தானே தாங்கி பிடிக்கணும்.
அதனால என்னம்மா முழு வீட்டையும் தங்கச்சியும் எடுத்துக்கிட்டுமா, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுமா. அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளை கால் பண்ணம்மா. மாப்பிள்ளை வந்து சொன்னாரு தங்கச்சிக்கு வழியில எடுத்துட்டு இருக்கேன்ட்டு.
இந்த கிறுக்க வழியில இருக்கிற சொல்லிட்டு இருக்கோம். ஐயோ உண்மை தெரிஞ்சா இவங்க மூஞ்சில எப்படி முழிக்க? ஏடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளை வளையல் இருக்கிறதா சொன்னாங்களா? என்ன விஷயம்? அம்மா வளையல் வாங்குறதுக்குன்னு சொல்லியிருக்க மாட்டாருமா, வளையல் வந்து அடமானத்துக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாருமா. சத்தத்துல ஒன்றும் கேட்டிருக்காது. அப்படியே மக்களே வளையல் அடமானம் வைக்கிற அளவுக்கு போயிட்டீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. பாத்தியாப்பா உன் தங்கச்சி மனசுல எவ்வளவு கஷ்டத்தை வச்சிட்டு இருக்கா. இது தெரியாம உன் பொண்டாட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கா.
என்னம்மா பத்திரத்தை பேர் மாத்தி கொடுக்கணுமா? தங்கச்சிக்கு முடிச்சு கொடுத்துருன்னு அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அத்தே.
ஐயோ இந்த ஆள் வேற இங்க வந்துட்டு இன்பமும் துன்பமும் ஒன்னா வர மாதிரி இருக்கே.
ஏன்க்கா அழுதுகிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை தம்பி, சும்மாதான்.
வாங்க மாப்பிள்ள வாங்க, வந்து உக்காருங்க மாப்பிள்ள.
ஏங்க நம்ம வீட்டுக்கு போலாமாங்க?
இருமி, நான் வந்தது வராதுமா எதுக்கு விரட்டுற? இரு போலாம். வந்த வேலை இன்னும் முடியவே இல்லை. அத்தான் ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ் மாப்பிள்ள?
சர்ப்ரைஸ் என்ன? கண்ணு மூடணும். கண்ணு மூடுங்க.
இந்த முட்டை கண்ணம் என்ன பண்ண காத்திருக்கானோ தெரியலையே. எனக்கு வேற பதுக்கு பதுக்குங்குது.
இதோ பாருங்க, உங்க தங்கச்சிக்காக வாங்கிட்டு வந்த வளையல்.
ஐயோ என் மானத்தையே வாங்கிட்டானே, அண்ணன் மூஞ்சில நான் எப்படி முழிப்பேன்? எத்தனை நாள் காத்திருந்தானோ இந்த மாதிரி எனக்கு கேவலப்படுத்துறதுக்கு. வீட்டுக்கு போய் இருக்கு இவளுக்கு. ஐயோ நான் பட்ட பாடெல்லாம் வீணா போச்சே.
பாத்தீங்களா அத்தை, கல்லை வச்சதே வேணும்னு சொன்ன உன் பொண்ணு அதே மாதிரி வாங்கி கொடுத்துட்டேன். நல்லா இருக்கா அத்தை?
என்ன மாப்பிள்ளை எப்படி சொல்றீங்க? என் பொண்ணு வீட்டில் ரொம்ப கஷ்டப்படுறேன், சாப்பாடுக்கே கஷ்டம்னு சொன்னாலே.
அத்தை அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை அத்தை. அவ தமாசுக்கு சொல்லியிருப்பா. அடுத்த ரெண்டு மாசத்துல புது வீடு நான் முடிக்க போறேன். வீட்டு வேலையெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் சர்ப்ரைஸாக சொல்ல உங்களுக்குன்னு நினைச்சிருந்தேன்.
ஃபோட்டோ பிளான் எல்லாம் ஈஸியாக வந்து போட்டு கொடுத்துட்டானே. எங்கள் வீட்டில் இருக்கவங்களெல்லாம் என்னை சல்லி சல்லியாக பிச்சுடுவாங்களே. இப்படி ஒரு மனுஷன் எனக்கு புருஷனாக கொடுத்துருக்கீங்களே.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களாடா.